Welcome to Guruvinayaka channel. இன்றைக்கி நம்ம 9th standard ஜியாகிரஃபியில் மூணாவது அலகு வளிமண்டலம், அந்த பாடத்தில் உள்ள ஒரு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். என்னோடய சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உயிர் வாழ இன்றியமையாத வாயு ஆக்சிஜன். வளிமண்டலத்தில் கீழாக உள்ள அடுக்கு கீழ் அடுக்கு. வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது இடையடுக்கு. வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு நீரானது மாறுகின்ற செயல்பாட்டினை சுருங்குதல் என்று அழைக்கிறோம். புவியின் முக்கிய ஆற்றல் மூலம் சூரியன். அனைத்து வகை மேகங்களும் கீழடுக்கில் காணப்படுகிறது. செம்மறி ஆட்டு மேகங்கள் இடைப்பட்ட திரள் மேகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. பருவக்காற்று என்பது காலமுறை காற்றுகள். பனித்துளி படிப்படிகமாக இருந்தால் உறைபனி என்றழைக்கின்றோம். புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது சூறாவளி. பொறுத்துக. தொடர்ந்து என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். வானிலை இயல், வானிலை பற்றிய படிப்பு. காலநிலையியல், காலநிலை பற்றிய படிப்பு. காற்று வேகமானி, காற்றின் வேகம். காற்று திசைமானி, காற்றின் திசை. பெண் குதிரைவால், கீற்று மேகம், காற்று மோதா பக்கம், மழை மறைவு பகுதி. வில்லி வில்லி ஆஸ்திரேலியா. அடுத்த பாடம் நீர்க்கோளம் பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னாடி என் சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கோங்க என் சேனல். நீர்க்கோளம், நீர் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் இதனுடைய ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாமா? வாங்க. பெருங்கடலின் வெப்பநிலை ஆழத்தை நோக்கி செல்ல செல்ல குறையும். கடல் நீரோட்டங்கள் உருவாக காரணம் மேற்கண்ட அனைத்தும்: புவியின் சுழற்சி, வெப்பநிலை வேறுபாடு, உவர்ப்பிய வேறுபாடு. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. மீன்பிடி தளங்கள் பெரும்பாலும் அகலமான கண்டத்தட்டு பகுதிகளில் காணப்படுகின்றன. மித வெப்ப மண்டல பகுதி மீன்பிடி தொழில் நன்கு வளர்ச்சியடைந்துள்ளது. மீனின் முதன்மை உணவான அளவு ஊட்டச்சத்து தாரை ஊட்டச்சத்து வளர்வதற்கு வெப்ப நீரோட்டமும் குளிர் நீரோட்டமும் இணைவதே காரணமாகும். இந்தியாவின் உள்நாட்டு மீன்பிடி தொழில் குறிப்பிடத்தக்கது ஆகும். இதில் எது சரியானதுன்னு? 1 மற்றும் 3 சரி. மீன்பிடி தளங்களும் மீனின் முதன்மை உணவு, இது ரெண்டும் தான் சரியானது. கடலடி மலைத்தொடர் உருவாக காரணம் புவித்தட்டுகள் விலகுதல். கடல் மட்டத்தின் கீழுள்ள நிலத்தோற்றங்கள் வரிசை கிரமமாக உள்ளவை எவை? முதல்ல இருக்கிறது கண்டத்திட்டு, கண்டச்சரிவு, கடலடி சமவெளி, கடல் அகழி. பின் வருவனவற்றுள் சரியாக பொருந்துவது எது? வளைகுடா நீரோட்டத்தில் உள்ள பசிபிக் பெருங்கடல். கூற்று காரணம் இதில் 4 கொடுத்துருக்காங்க. ஏ ஆ வந்து ஏ அண்ட் ஆர், ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஏ விளக்கான விளக்கம். ஏ மற்றும் ஆர் சரி, ஆனால் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம் இல்லை. ஏ சரி ஆனால் ஆர் தவறு, ஏ தவறு ஆனால் ஆர் சரி. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. கூற்று வரைபடங்களில் கடல்கள் எப்பொழுதும் நீல நிறத்தில் கொடுக்கப்படும். இது கடல்களின் இயற்கையான நிறத்தை காட்டுகிறது. ஆ அப்படின்னா என்ன? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம். ஆழ்கடல் மட்ட குன்றுகள் கயாட் என்று அழைக்கப்படுகின்றன. அனைத்து கயாட்டுகளும் எரிமலை செயல்பாடுகளால் உருவானவை. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம். கடலடித்தளத்தில் காணப்படும் ஆழமான குறுகிய பகுதி கடலடி பள்ளத்தாக்குகள் என ஆகும். இவைகள் கண்டத்திட்டு, சரிவு மற்றும் உயர்ச்சிகளால் கட்டப்படுத்தப்படுகின்றன. இதுவும் ஆதா. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம். வட்டப்பவளத்திட்டு அட்லாண்டிக் பெருங்கடலில் பரவலாக காணப்படுகின்றன. ஆழமான பகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்கள் குறைவாக உள்ளன. இது வந்து ஈக்கு என்ன சரி? ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. பொறுத்துக்க பாருங்க. மரியானா அகழி பசிபிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி. கிரேட் பேரியர் ரீஃப் இது எங்கே இருக்குன்னா ஆஸ்திரேலியா. உயர் ஓதம் அமாவாசை மற்றும் முழு நிலவு நாள். அதிக மழை கடலின் உவர்ப்பியம் குறைவு. குரோஷியா நீரோட்டம் எங்கே இருக்குது?
ஜப்பான் கடற்கரை ஓரம், கண்டச்சரிவு, இரண்டாம் நிலை நிலத்தோற்றம். பரபரப்பாக சோஷியல் படிங்க, நல்லா மார்க் வாங்குங்க. தொடர்ந்து என் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பரபரப்பாக சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.